வணக்கம் நண்பர்களே, Sathya 's Sparkles சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. மனசு மட்டும் வலிமை இருந்தால் முடியாததுன்னு எதுவுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. இது உண்மையா, இல்லை இது ஒரு சும்மா ஒரு ஒரு Positive Talk தானா? உண்மையாக புத்திசாலித்தனமான ஒரு விடை வேணும்னா நாம் அறிவியல் கிட்ட தாங்க போகணும். அதுவும் நரம்பியல் அறிவியல், அதாவது Neuroscience. அது என்ன? நரம்பை வைத்தே வாழ்க்கையை மாற்ற முடியுமா என்ன? கண்டிப்பாக முடியுங்க. அதுக்கு பேர் தான் Neuroplasticity. இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, நம்ம எப்படி சிந்திக்கிறோமோ அதுபடி நம்ம நரம்புகளே மாற்றத்துக்கு உள்ளாகுது. நம்ப முடியல? ஆமாங்க, நாம் சிந்திக்கிற விதம் நம்முடைய எண்ண ஓட்டங்கள் தான். இது வெறும் தத்துவம் இல்லைங்க, இது அறிவியலால் நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. இந்த ஒலிப்பதிவில் நாம் பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம சிந்தனை எப்படி நம்ம மூளையோட அமைப்பே மாற்றுதுன்னு தெரிஞ்சுக்கிறது தான். நம்ம சிந்திக்க விதம், நம்ம எண்ணங்கள் பற்றின ஒரு ஆய்வு தான் இந்த பதிவு. பல சுவையான விஷயங்களை பற்றி பேசுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நியூரோபிளாஸ்டிசிட்டினா என்னன்னு பார்க்கலாம். நியூரோனா நரம்பு சம்பந்தப்பட்டது நம்ம எல்லாருக்கும் தெரியும். பிளாஸ்டிசிட்டின்னா உருமாற்றத்துக்கு உட்பட்டதுன்னு அர்த்தம். இதை நரம்போட நெகிழ்வுத்தன்மைன்னு கூட சொல்லலாம். இப்போ ஒரு கேள்வி, நம்ம நரம்புகள் ஒரு உலர்ந்த வேர் மாதிரி எப்போ ஒரே மாதிரியே இருக்குமா என்ன? இல்லைங்க, அது மாறிக்கொண்டு வளர்ந்து கொண்டு தாங்க இருக்கும். ஒரு காலத்தில் மூளை வந்து ஒரு இயந்திரம் போல வளர்ந்து முடிந்த பிறகு அது மாறாதுன்ற ஒரு கருத்து இருந்தது. ஆனால் புதிய அறிவியல் படி நாம் சிந்திக்கிற விதத்தால் மூளைக்கு தன்னைத்தானே மாற்றிக்கொள்கின்ற ஒரு திறமை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதைத்தான் நியூரோபிளாஸ்டிசிட்டின்னு நாம் சொல்கிறோம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒருத்தர் தினமும் ஒரு ஆன்மீகம் இல்லை அறிவியல் சார்ந்த உபதேசங்களை படிக்கிறாரு இல்லை கேட்குறாருன்னு வச்சுப்போம். அப்போது அவர் மனசில் கருணை, சமச்சீர், சிந்தனை கட்டுப்பாடு இதெல்லாம் மையமாக இருக்கிற நரம்பு தடங்கள் வளர வாய்ப்புகள் அதிகம். அதே போல் எல்லா நாளும் காலையில் நன்றி சொல்லி இல்லை பிரார்த்தனை பண்ணி ஆரம்பிக்கிறவங்க அவங்க மூளையில் பாசிட்டிவ் சர்க்கியூட்ஸ் கட்டப்பட ஆரம்பிக்கும். இதுக்கு மாறாக ஒருத்தர் கொஞ்ச காலமாக எனக்கு நேரம் சரியில்லைன்ற ஒரு எண்ணத்தில் வாழ்ந்தால் அந்த நெகட்டிவ் பாத்வேஸ் தானாக வலுவிழந்து விடும். அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை ரொம்ப வேகமாகவே உங்கள் மூளை செதுக்கி கொள்ளுது. 1970லேயே விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்ச விஷயம் இது. 2007 டாக்டர் மைக்கேல் மெர்ஷனிச், அதாவது அவர் ஃபாதர் ஆஃப் நியூரோபிளாஸ்டிக்ஸ்னு சொல்லுவாங்க, அவர் என்ன சொல்கிறாருன்னா, மூளைக்கு ஒரு எண்ணம் நல்லதா இல்லை கெட்டதான்லாம் முடிவு செய்ய தெரியாது. அதுக்கு திரும்ப திரும்ப சொல்லப்படும் எண்ணங்களால் நரம்பு பாதையை மேலும் மேலும் வலுவடைய செய்ய மட்டும்தான் தெரியும். இப்போ நியூரோபிளாஸ்டிசிட்டி பற்றின சில அறிவியல் ஆராய்ச்சிகளை பற்றின சுவையான விஷயங்களை பார்க்கலாம். ஒரு ஆய்வில் கண்டுபிடிச்ச விஷயம் என்னன்னா, லண்டனில் பெரும்பாலான டாக்ஸி டிரைவர்கள் மூளையில் நேவிகேஷன் பகுதி, அதாவது மூளையில் இருக்க இது ஒரு பர்டிகுலர் ஸ்பாட்டு பெருசாக இருக்கிறதா சொல்கிறாங்க. ஏன் தெரியுமா? அவங்களோட மெமரி சம்மந்தப்பட்ட ஹிப்போகாம்பஸ் பகுதியில் வளர்ச்சி அதிகமாக இருக்கிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. காரணம், அவங்க தினம் தினம் புது புது குறுகலான ரோடுகளையும் அப்புறம் வந்து வழிகளையும் மேப் பண்ணி நினச்சி சிந்திக்கிறதுனால அவங்களோட நரம்புகள் என்ன பண்ணுதுன்னா புதிய பாதையை, அதாவது நியூரல் பாத்ஸை கட்டமைக்குது. சரி, நாம நம்ம நம்பிக்கையை மாற்றும் போது நரம்புகளோட வடிவத்தையும் செயல்பாட்டையும் எப்படி மாற்றுது பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்பிக்கைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். நம்பிக்கைன்றது நாம் நமக்காக உருவாக்கி கொள்கிற ஒரு உண்மை தாங்க. அதாவது அது உண்மையா இல்லையான்றது முக்கியம் இல்லை. நாம் அதை மனதில் ஏற்படுத்தி கொண்டிருந்தாலே அது நம்மை வழிநடத்தும். 3 விதமாக இந்த நம்பிக்கைகள் நம்ம மனசில் செயல்படுது. முதல்ல காக்னிட்டிவ் டிசனன்ஸ், அதாவது இந்த பகுதி என்னன்னா பழைய நம்பிக்கையை சவாலுக்கு உட்படுத்துகின்ற ஒரு உளவியல். ரெண்டாவது இமோஷனல் ரெப்புடேஷன், அதாவது உணர்வுடன் சொல்லக்கூடிய புதிய நம்பிக்கைகள் புதிய நரம்பு பாதையை உருவாக்க முடியும். மூணாவதா சுற்றுப்புற மாற்றம், அதாவது என்வைரன்மெண்டல் சேஞ்சஸ். இது பல வழியில் செயல்படலாம். அது நம்மளோட சொந்த அனுபவமாக இருக்கலாம், இல்லை புதிய நம்பிக்கைகளை ஊக்குவிக்கின்ற மனிதர்களோட நட்பாக கூட இருக்கலாம். இந்த சமயத்தில் ஒரு நியூரோ சயின்டிஸ்டோட கேஸ் தான் எனக்கு ஞாபகம் வருது. அவரோட பேர் ஜில் போல்டே. அவருக்கு ஒரு சமயம் என்னாச்சுன்னா, ஒரு பக்கம் ஸ்ட்ரோக் வந்தது. மூளையினோட ஒரு பகுதி செயல் அற்று போச்சு. பேச முடியல, நடக்க முடியல. ஆனால் 8 வருஷ முயற்சி பயிற்சிக்கு அப்புறம் அவருடைய மூளை அதுவாகவே மறுபடியும் புதுப்பிக்க ஆரம்பிச்சிடுது. இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, அவர் தன்னோட மூளைக்கு தானாகவே மாறக்கூடிய ஒரு சக்தி இருக்குன்னு நம்பினது தான். அவர் தனக்குள்ள அடிக்கடி சொல்லிக் கொண்டது என்னன்னா, my brain is capable of rewiring itself. இப்போ நமக்கு தெரிஞ்ச பிரபலமான நபர்கள் எப்படி அவங்களோட பழைய நம்பிக்கைகள்லாம் மாற்றினாங்க, அதனால் நியூரோபிளாஸ்டிசிட்டி எப்படி அவங்க வாழ்க்கையை பாதையே மாற்றி முன்னேற உதவுச்சுன்னு சுருக்கமாக பார்க்கலாம். காந்திக்கு ஆரம்ப கட்டத்தில் சாதி, மதம், உணவு பழக்கம் இதை பற்றின பல நம்பிக்கைகள் இருந்துச்சு. ஆனால் அப்புறம் அவரோட வாழ்க்கை பயணத்தில் இந்த நம்பிக்கைகள்லாம் சந்தேகித்து சோதிச்சு அகிம்சை, சமத்துவம், பொறுமை இப்படி பல தர்மங்களை அவர் வளர்த்துட்டாரு. எனது சத்திய சோதனைகள், அதாவது my experience with ட்ரூத்ன்ற அவரோட சுயசரிதத்தில் அவரே சொல்கிறார். ஆரம்பத்தில் இந்துத்துவமே உயர்ந்தது என்ற நம்பிக்கை அவருக்கு இருந்தது. அப்புறம் பைபிள், குர்ஆன் இப்படிப்பட்ட பல நூல்களை படித்ததுக்கப்புறம் எல்லாமே ஒரே உண்மைதான் அப்படின்னு தன்னோட நம்பிக்கையை அவர் மாற்றிக்கிட்டார். எனக்கு ரொம்பவும் பிடிச்ச ஆக்டர், பாலிட்டிஷியன், அப்புறம் மிஸ்டர் யூனிவர்ஸ் அர்னால்ட் ஷ்வார்ஸ்நெகர். அவர் வந்து ஒரு சிறிய கிராமத்திலிருந்து உலக மேடைக்கே வந்தவர். தான் ஒரு வேலைக்காரன்ற ஒரு சமூக நம்பிக்கையை தகர்த்து ஒரு உலக சாம்பியன் ஆகணும்னு தீர்மானம் பண்ணி தினம் தினம் கற்பனை செஞ்சார். I'm the best என்று எழுதி வச்சு நினைவுபடுத்திக்கிட்டே இருந்தார். இந்த தொடர்ச்சியான எண்ணம் அவரோட நியூரல் கனெக்ஷனை ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டே இருந்தது. அவர் நினைச்சபடியே அவரோட லட்சியத்தை அடைஞ்சார். அப்புறம் டாக்டர் அப்துல் கலாம் உள்பட பல பேர்களை வாழ்க்கையை உதாரணமாக நம்ம சொல்லலாம். நாம் எடுக்கிற எந்த முடிவும் நம்மளோட வளர்ச்சியும் வெற்றியும் எங்கே தீர்மானிக்கப்பட்டு தெரியுமா? அது எல்லாம் எங்கிருந்து ஆரம்பிக்க தெரியுமா நண்பர்களே? நம்மளோட மூளையின் 3 முக்கியமான பகுதிகள் தாங்க. ஒன்று ப்ரீஃப்ரண்டல் கார்டெக்ஸ், இது வந்து ஒரு திட்டமிடும் மையம். ரெண்டாவது அமிக்டாலா, இது பயம், சவால், உணர்வு நிலை சார்ந்தது. மூணாவது ஹிப்போகாம்பஸ், இது நினைவுகள், பழைய அனுபவம் சம்மந்தப்பட்டது. சின்ன சின்ன புது பழக்கங்கள் கூட உங்கள் வாழ்க்கையே திருப்பி போடக்கூடிய பாதையை உருவாக்கும். ஒரு எண்ணத்துக்கு நியூரோபிளாஸ்டிசிட்டி வழியாக நம் வாழ்க்கை எந்த திசையிலையும் இழுத்து செல்லும் ஒரு சக்தி இருக்குங்க. நீங்கள் ஒவ்வொரு நாளும் நான் தப்பாக எதையாவது செஞ்சு தோத்துடணும், இல்லை முடியும், இது முடியுமான்னு சந்தேகம்தான், விதி இப்படித்தான், இந்த மாதிரி சிந்தித்தோம்னா அந்த பாதையில் தான் நரம்புகள் வலுவடையுது. அதுக்கு மாறா முயற்சி செஞ்சு தான் பார்ப்போமே, என்னால் முடியும்னு நினைக்கிறேன், இப்படி நினச்சோம்னா அது சம்மந்தப்பட்ட நரம்பு பாதை ஸ்ட்ராங்காக மாறி உங்களுக்கு ஒரு சரியான வழியை காட்டும். நம்ம மூளை ஒரு வயல்வெளி மாதிரிங்க. நம்ம சிந்தனைகள் தான் பாதைகள். நீங்கள் தினமும் நடக்கிற பாதை தான் அடர்த்தியாகும். அதுதான் உண்மை. நெகட்டிவ் சிந்தனைகள் ஒரு பள்ளத்தை தாங்க உருவாக்கும். சரி, இந்த நியூரோபிளாஸ்டிசிட்டி தன்மையை நம்மோட தினசரி நடைமுறை வாழ்க்கையில் எப்படி நமக்கு சாதகமாக பயன்படுத்த முடியும்னு தெரிஞ்சுக்கலாம். முதல்ல கிராட்டிடியூட் ஜேர்னலிங், அதாவது நன்றி சொல்லி உங்கள் மூளையை பழக்கப்படுத்துங்க. எந்த ஒரு நல்ல விஷயம், அது சின்னதோ பெருசோ, எப்போ நடந்தாலும் சம்மந்தப்பட்டவங்களுக்கும் இயற்கை சக்திக்கும் நன்றி சொல்கிறது வழக்கப்படுத்தி கொள்வது நம்மளோட மன வளர்ச்சிக்கும் நரம்பு பாதை வளர்ச்சிக்கும் ரொம்பவும் நல்லது.
அப்புறம் டெய்லி அஃபர்மேஷன்ஸ், அதாவது தானியங்கி பரிந்துரைகள், இதை பற்றின ஒரு வீடியோ ஏற்கனவே நான் பதிவு செஞ்சுருக்கேன். அதனோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணியிருக்கேன். நேரம் கிடைக்கிறப்போ நீங்கள் அதை கேட்டு செல்ஃப் ஹிப்னாசிஸ் முறையை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தது, புதிய புதிய விஷயங்களை தேடி தேடி கற்றுக்க முயற்சி செய்யுங்கள். Our brain always loves novelty. ஒவ்வொரு புது விஷயமும் அனுபவமும் இன்னொரு புது நரம்பு பாதையை உருவாக்கும்னு ஆராய்ச்சிகள் சொல்லுது. வாழ்க்கையில் நெறிமுறைகளை கடைபிடிக்கிற உண்மையான நம்பகத்தக்க மக்களோட எப்பவுமே தொடர்பில் இருங்க. அதே சமயத்தில் நெகட்டிவ் பீப்புள் கிட்ட இருந்து விலகி இருங்க. மைண்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன் ஒரு நாளைக்கு 10 நிமிஷமாவது செய்ய முயற்சி பண்ணுங்க. அப்புறம் மிக முக்கியமாக உங்கள் மன கண்ணோட்டத்தில் நடக்கிற உரையாடல்களை உற்று கவனித்து சரி பார்த்து தேவைப்பட்டால் சில உதவாத நம்பிக்கைகளை மாற்றுறதுக்கு முயற்சி செய்யுங்க. Challenge your inner dialogues and unlearn limiting beliefs. நீங்கள் உங்களோட சிந்தனையை மாற்றினா உங்கள் மூளையும் வாழ்க்கையும் தானாகவே மாறும். அதுதாங்க அறிவியல். நீங்கள் கடந்த காலம் அல்ல, நீங்கள் உங்கள் சாத்தியமான எதிர்காலம். அதை பெறணும்னா தேவையில்லாத உங்கள் நம்பிக்கையெல்லாம் மாற்றுங்க. உங்கள் மூளை அமைப்பு மாற்றுங்க. உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்க. நம்ம மூளையை மாற்றணும்னா, நம்மளோட நரம்பு பாதையை வலுவாக்கணும்னா முதலில் நம் சிந்தனையை மாற்ற வேண்டும். இது தத்துவம் இல்லைங்க, இது நியூரோ சயின்ஸ், அறிவியல் உலகின் அடுத்த நிலை புரட்சி. ஆக உங்கள் வாழ்க்கை கட்டுப்படுத்தும் பாதை உங்களோட சிந்தனையிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. யத் பாவம் தத்பவதி, as you think so will become. யாத்ருதி பாவனஸ்ய சித்திர் பவதே தாத்ருசி, as you visualize so it will happen. இந்த ஒலிப்பதிவில் என்னோட கடைசி வரை இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. Sathya 's Sparkles சப்ஸ்கிரைபர்களுக்கும் மற்ற நண்பர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், நீங்கள் என்னோட மற்ற வீடியோக்களையும் பார்த்து கேட்டு பயனடையணுன்றது என்னோட விருப்பம். நன்றி, வணக்கம்.